வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கை அரசாங்கம் கடன் கொடுத்தவர்களுடன் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கு கடன் கொடுத்த நாடுகள் சிலவற்றுடன் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இன்றைய தினம் கைச்சாத்திடப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு இந்த வாரம் முதல் அமலுக்கு வரும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மட்டக்களப்பு செங்கலடி பிரதேசத்தில் பாடசாலைகளை விட்டு வெளியேறியவர்கள் மற்றும் வேலையற்ற இளைஞர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வீடற்ற மக்களுக்கான புதிய வீட்டு திட்டங்களை ஆரம்பித்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் எதிர்வரும் சில வருடங்களில் பல புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடிப்பில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற இலங்கை கடற்படையைச் சேர்ந்த சிப்பாய் ஒருவர் படகில் தவறி விழுந்து உயிரிழந்தார். குறித்த கடற்படை சிப்பாய் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் கடற்படை பேச்சாளர் அதனை மறுத்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டதாகவும் அதன்போது படகில் தடுமாறிய அவர் விழுந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடிப்பில் ஈடுபட்ட மேலும் பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஒரு படகும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையினால் நியமிக்கப்படும் அல்லது ஆதரவு வழங்கப்படும் வேட்பாளர் மஹிந்த சிந்தனையுடன் இணங்கி அதன் கொள்கையுடன் செயல்படும் ஒருவராக இருப்பது அவசியம் என அகில இலங்கை செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் அகில இலங்கை செயற்குழு மற்றும் அரசியல் சபை கூட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. இதன்போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தின் பின்னர் கருத்துரைத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித்த அபயகுணவர்த்தன இன்னமும் கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என தெரிவித்தார். உரிய நேரத்தில் வேட்பாளர் தொடர்பான தீர்மானத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை வெளியிடும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித்த அபயவர்த்தன குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு மேலும் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை நிதியுதவியாக வழங்க உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் சபை இணங்கியுள்ளது. இலங்கையின் ஆரம்ப சுகாதார சேவையின் மேம்பாட்டிற்காக இந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர், இலங்கையின் சுகாதாரத்துறை திறன் சிறப்பாக உள்ள போதிலும் வளரும் சுகாதார சவால்களுக்கு தயாராகும் வகையில் சக்திமயப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த நிதியுதவியின் மூலம் மக்களை மையப்படுத்தியதும் உடன் செயல்படக்கூடியதுமான சுகாதார சேவையின் முன்னோக்கிய நகர்வை உறுதி செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் வெளியேறும் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையம் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்தின் சுற்றுலா பயணிகள் இலகுவாக பயணிக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் பற்றிய விவரங்கள் அடங்கிய சுற்றுலா வழிகாட்டு கையேடுகளை தகவல் தொடர்பு நிலையத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் கைவினைப் பொருட்களும் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையத்தை திறந்து வைத்த பின்னர் விமான நிலைய செயல்பாடுகளை ஆளுநர் பார்வையிட்டதுடனும் விமான பயணிகளுடனும் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாணத்தின் பிரதம செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், சுற்றுலா பணியகத்தின் தலைவர், விமான நிலைய அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil news star dot com என்ற இணையதளத்தோடு. தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இஸ்ரேல் மேற்கொள்ளும் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு அமெரிக்காவே பொறுப்பு கூற வேண்டும் என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனத்தின் வடக்கு எல்லையிலுள்ள காசாவின் சாட்டி ஏதிலிகள் முகாம் மீது இஸ்ரேல் வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் ஹமாஸ் போராளிகளின் பிரதானி இஸ்மாயில் ஹானியேயின் குடும்ப உறுப்பினர்கள் பத்து பேர் பலியாகியுள்ளனர். இது தொடர்பாக அல்ஜீராவுக்கு கருத்து தெரிவித்துள்ள ஹமாஸ் இயக்கம், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக இராணுவ மற்றும் நிதி வளங்களை வழங்கி யுத்தம் தொடர்வதனை ஊக்குவிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறினார். சென்னை ஆளுநர் மாளிகையில் நடந்த போதைப்பொருள் தடுப்பு தொடர்பான நிகழ்ச்சியில் கருத்து தெரிவித்த அவர், போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அடிமையாவது நாட்டின் எதிர்காலத்தையும் கலாச்சாரத்தையும் பாதிக்கிறது என்றார். தமிழகத்தை போதைப் பொருட்கள் பெரிய அளவில் பாதிப்பதாக கூறிய ஆளுநர், தமிழகத்தில் போதைப் பொருட்கள் வெளியிலிருந்து வருவதில்லை, இங்கேயே உருவாக்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய கூட்டணியின் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் மக்களவையில் முறைப்படி பதவியேற்றுக் கொண்டன. தூத்துக்குடி எம்பி கனிமொழி உளமாற உறுதி கூறுவதாக பதவியேற்றுக் கொண்டார். அரக்கோணம் எம்பியாக ஜெகத் ரட்சகன் பதவியேற்றுக் கொண்டார். தென் சென்னை எம்பி தயாநிதி மாறன் உறுதிமொழி ஏற்ற பின்னர் வேண்டாம் நீட், பேண்ட் நீட் என கோஷமிட்டார். இக்கோஷங்கள் அவை குறிப்பில் இடம்பெறாது என இடைக்கால சபாநாயகர் தெரிவித்தார். திருவள்ளூர் எம்பியாக சசிகாந்த் செந்தில் பதவியேற்ற பின்னர் கூறிய கருத்துக்களுக்கு பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. வேலூர் எம்பியாக கதிர் ஆனந்தன் பதவியேற்றுக் கொண்டார். மயிலாடுதுறை எம்பியாக சுதா tamil கடவுள் முருகப்பெருமான் மீது ஆணையாக என உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன் தீரன் சின்னமலை காளிங்கராயன் ஆசியோடு என்று கூறி தனது உறுதிமொழியை வாசித்தார். பதவியேற்றுக் கொண்ட திமுக எம்எல்ஏக்களில் பதினான்கு பேர் அமைச்சர் உதயநிதி வாழ்க என முழக்கமிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.